அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் ஜல்லிவெட்டியிலிருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. 3 ஏக்கராமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்புங்க. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, தனி போரு, எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே வந்துருமுங்க. காப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% நல்ல காப்பு இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா செம்மண்ணும் ஜல்லியும் கலந்த மாதிரி இந்த பூமிங்க. ஊரை தொட்ட மாதிரி இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா ஜல மூலையில் கிணறு, பிஏபி பாசனம், ஒரு போரு, தனி சர்வீஸு, ஒரு 3 ஏக்கராவில் எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே நீட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்க. வாங்க அப்படியே போய் கிணத்தை பார்க்கலாமுங்க. உங்களுக்கு கிணறு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜல மூலைங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலால இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா சாலைக, வீடுக பக்கத்துலேயே இருக்குதுங்க. அதனால் சேஃப்டிக்கு எந்த வயசும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.